ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, இன்று உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத நன்னாள். இந்த கந்தனுக்காக கொஞ்ச நேரம் ஒதுக்கி கேட்பாயா பிள்ளையே? இன்று மதியம் மூன்று முப்பது மணிக்கு உனக்கு ஒரு நல்ல செய்தி ஒன்று காத்து கொண்டே இருக்கின்றது. உனக்குள் நிகழும் மாற்றம் யாரும் காணாத ஒரு உண்மை வளர்ச்சிதான். அது வெளியில் காட்ட வேண்டியது இல்லை பிள்ளையே. உன் உள்ளம் அமைதி அடையும் ஒரு வழி. பிறர் புரியாததற்காகவா நீ மனம் வருந்தாதே. அந்த மாற்றம் உன்னையே புதியவராக உருவாக்கும் ஒரு அருள் நேரம். நீ மாறிக்கொண்டிருக்கும் அந்த நிலையிலே தான் உன்னுடைய வாழ்க்கையின் திசை மாறுகின்றது. அமைதியாக இரு, அவசரப்படாதே. நான் உன்னோடு இருக்கின்றேன். அந்த நாளில் நீ திருச்செந்தூரில் என்னை வணங்கிய போது உன் இதயத்தில் பிறந்த அந்த நம்பிக்கையிலேயே நான் என் அருளை வேரூன்ற விட்டேன். அன்றே உன்னை நான் எனது கரங்களில் ஏற்றுக்கொண்டேன். உன் வாழ்வை புதிய ஒளியாக மாற்றும் சக்தி உனக்குள் விட்டு சென்றேன். நீ எத்தனை தானம் செய்து இருந்தாலும், எத்தனை தவம் மேற்கொண்டு இருந்தாலும், எத்தனை புனித தலங்கள் சென்று இருந்தாலும் கூட உன் மனம் ஒரு கணம் உணர்ச்சிகளால் கலங்கினால் அந்த நேரமே பக்குவமும் கரைந்து விடுகின்றது. பாலை நன்றாக காய்ச்சி பதமாக்கி எடுத்து வரும்போது ஒரு துளி எலுமிச்சை விழுந்தால் அதுபோல் உன் முயற்சிகளும் ஒரு கண நொடியில் சிதறிவிடும் பிள்ளையே. அந்த கண நேர உணர்ச்சிகள் தான் மனிதனை ஆட்டுவிக்கின்றன. பக்தியின் பக்குவம் என்பது அவற்றின் விழாமல் விழுந்தாலும் மீண்டு எழுந்து நிற்கும் வலிமையை பெறுவதில் தான் இருக்கின்றது. குணங்களின் ஆட்டத்தில் இருந்து, உணர்ச்சிகளின் சுழலில் இருந்து உன்னை மீட்டுக் கொள்வதே என் அருளின் அடையாளம். அந்த நேரத்தில் என்னை நினைத்தால் உன் சிந்தனை தெளிவாகும், உன் உள்ளம் சாந்தமடையும், உணர்ச்சிகள் வந்து போகும். ஆனால் நீ நிலைத்து நிற்பாய். கந்தன் உனக்காக வந்திருக்கின்றேன். உன்னிடம் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இனிமேலாவது நீ என் மீது அன்பு செலுத்திவிட்டு என்னையே நம்பி இரு. உனக்கு அனைத்து சக்திகளையும் நான் கொடுக்கின்றேன். நீ தேவைப்பட்டதை உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன். இன்று மதியம் மூன்று முப்பது மணிக்கு உன்னை தேடி மிக பெரிய நல் செய்தி ஒன்று வரும். அதுவும் நீ எதிர்பார்த்த இடத்தில் இருந்து வரும். ஓம் முருகா.